ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலை வணக்கம், வாழ்த்துக்கள். 1 கொரிந்தியரின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தேவனில் அன்பு கூறுகிறவனெவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். கடந்த ஒரு செய்தியை கேட்டீர்கள், அறிவில்லாத அறிவாளிகள் என்று. இன்றைக்கு அதுக்கு சற்று மாற்றாக ஒரு செய்தியை, இன்னொரு பக்கத்தை பார்க்க போகிறோம். நான் தேவனை அறிகிற அறிவிலே வளர்வது ஒன்று, என்னை தேவன் எப்படி அறிந்திருக்கிறார் என்பதும் ஒன்று. தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். நான் தேவனால் அறியப்பட்டிருக்க வேண்டும். எப்படி அறியப்படுகிறேன் அதுதான் முக்கியம். நெகட்டிவான சில காரியங்கள் நமக்கு இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அங்கே போனால் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுவாங்க, அவங்க இருதயம் எப்படியெல்லாம் மாறும் என்பதை நான் இப்பொழுதே அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இதே போல பல காரியங்களை உன் முரட்டாட்ட குணமுள்ளதை நான் அறிந்திருக்கிறேன், இப்படி பல காரியங்களை நெகட்டிவாக சொன்னார். ஸோ நம்முடைய மைனஸ் பாயிண்டே அறிந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நான் வேற காரியத்தை உங்களுக்கு தியானத்துக்கு கொண்டு வர போகிறேன். தேவன் உங்களை எப்படி அறிந்திருக்கிறார் அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் என்று. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனை அறிகிற அறிவை கொடுக்க வேண்டும் என்று அந்த செய்தியிலே சொல்லியிருந்தேன். நம்மை தேவன் நினைக்கும் போது இவர்கள் அதை செய்வார்கள் என்று தேவன் நம்மை அறிந்திருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு பிள்ளையே இன்னும் கிடைக்கல, பிள்ளை பிறக்கல. ஆனா பிள்ளையை ஏன் கொடுக்க போறாரு தெரியுமா? இவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன்னுடைய வீட்டாருக்கும் என்ன சொல்லுவான்னா, நீங்க கர்த்தருடைய கட்டளைகளை காத்து நடவுங்கள் என்று ஆண்டவரை பற்றி ஆண்டவருக்குரிய காரியங்களை சொல்லி தன் சந்ததியை வளர்ப்பான் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். Dunamis Assemblies of God சபை விசுவாசிகளே, இதை பார்க்கிற ஊழியக்காரர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை ஆண்டவர் இப்படி அறிந்திருக்கிறாரா? என் பிள்ளை அவனுடைய பிள்ளைக்கு என் வழியை கற்று நடக்கும்படி கற்றுக் கொடுப்பான் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறாரா? நம்ம மேல இப்படி ஒரு நம்பிக்கை ஆண்டவருக்கு வரணும். அந்த அறிவு ஆண்டவருக்கு வரணும். நான் அறிந்திருக்கிறேன். இந்த அறிந்திருக்கிறேன் என்பது தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அளவு கடந்த நம்பிக்கை. என் பிள்ளை ஆபிரகாம், நான் அவனுக்கு கற்பனைகளை கொடுத்துருக்கேன், அவன் பிள்ளைகளுக்கு இதை சொல்லி வளர்ப்பான்ப்பா. இன்னைக்கு உங்களை ஆண்டவர் அப்படி நம்ப முடியுமா?
தனக்கு பின்வரும் தன்னுடைய வீட்டாருக்கு இதை சொல்லுவான்னு அறிந்திருக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரையும் நினைக்கும் போது ஆண்டவர் இப்படி அறியணும். எனக்கு என் பிள்ளை ரட்சித்துட்டேன், என் பிள்ளை நான் ரட்சித்துட்டேன். இப்போ உதாரணத்துக்கு சோ இப்போ சேவியர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த சேவியரை பார்த்து ஆண்டவர் சொல்லணும், சேவியர் குடும்பத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லை, ஏன்னா அவன் தான் குடும்பத்தை பார்த்துக்குருவான், என்னை பற்றி சொல்லி சொல்லி வளர்ப்பான்னு நான் அறிந்திருக்கிறேன். இதை பார்க்குற உங்கள் பேர் அந்த இடத்துல சேவியருங்கிற இடத்துல நீங்கள் சொல்லி பாருங்கள். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அறிந்திருக்கிறேன் என்கிற வார்த்தை வராவிட்டாலும் நான் சொல்றதெல்லாம் அவன் செய்வான், எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்வான்னு தாவீதை பற்றி ஆண்டவர் அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருந்தார். அந்த அறிவு. இப்போ நம்மளை ஆண்டவர் யோசிக்கும் போது நம்மளை எப்படி அறியணும் தெரியுமா? என் பிள்ளைகிட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டேன்னா அவன் கண்டிப்பாக அதை செய்வான். ஸோ இப்படி ஆண்டவர் நம்ம மேலே அறிவு வைத்து அப்படிப்பட்ட ஒரு அறிவிலே அவர் நம்மை நம்ப வேண்டும். ஆம், தேவனால் அறியப்படுதல். இவன் என் பிள்ளை, நான் சொல்றதெல்லாம் சொல்லி தருவான். ரெண்டாவது, நான் அவனுடைய வாழ்க்கையில் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய்வான். சிலர் பாருங்க, நான் தான் கெட்டு போயிட்டேன், நீயாவது பரிசுத்தமாயிடுறா, நீயாவது ஜெபம் பண்ணுன்ட்டு பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. நீங்கள் தேவனை பின்பற்றாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் தேவனை பின்பற்ற மாட்டார்கள். எனவே தாவீதை போல கர்த்தர் உங்களுக்கு சொல்ற எல்லா காரியத்தையும் உங்க வாழ்க்கையில செய்யணும். அதை தேவன் அறிந்திருக்க வேண்டும். அதே போல உங்களுக்கு சொன்ன காரியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்வீர்கள் என்று ஆபிரகாமை போல அறிந்திருக்க வேண்டும். நிறைய காரியங்கள் இருக்கு, நான் பைபிள் ஸ்டடி மாதிரி கொண்டு போக விரும்பல. காலை தியானம் தான். யோசிச்சு பாருங்க, தேவன் என்னை எப்படி அறிந்திருக்கிறார். முரட்டாட்டமுள்ள இஸ்ரவேல் ஜனங்களை போல இவர்கள் எப்பொழுதுமே வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்று அறிந்திருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்னார். ஒரு நாள் உற்சாகமாக இருக்கிறது, இன்னொரு நாள் உற்சாகம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு நாள் ஆண்டவருக்காக வாழ்வேன்னு தீர்மானம் எடுக்கிறது, ரெண்டாவது நாள் உலகத்து பக்கம் போகிறது. இப்படி விழுந்து விழுந்து நீங்கள் எழுந்திருக்கிற ஆள்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறாரா? இது எதுக்கெடுத்தாலும் முறுமுறுக்குன்னு அறிந்திருக்கிறாரா? இது எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லணும்னு அறிந்திருக்கிறாரா? இல்லை. என் பிள்ளை எனக்கு சித்தமானதை எல்லாம் செய்யும், அவனுடைய பிள்ளைகளை அவருடைய பிள்ளைகளை என் வழியிலே நடத்துவார்கள் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறாரா? பவுலை குறித்து இன்னொரு காரியத்தை ஆண்டவர் அறிந்திருந்தார். எவ்வளவு பாடு வந்தாலும் கடைசி வரைக்கும் அவன் எனக்காக நிற்பான். அதனால அந்த பாத்திரத்தை கர்த்தர் செலக்ட் பண்ணார்.
அவன் எனக்காக எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு அறிவிப்பேன்னு ஆண்டவர் அனனியாட்ட சொல்றார் பவுலை பற்றி சவுலா இருக்கும்போது. அப்ப பவுல் ஆண்டவர் எப்படி அறிந்திருந்தார்? என்ன பாடு வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் என்னை விட்டு விலகாம எனக்காக கடைசி வரைக்கும் நிற்பான்னு பவுலை குறித்து ஆண்டவர் அறிந்திருந்தார். உங்களை குறித்து அப்படி சொல்ல முடியுமா? என்ன வந்தாலும், என்ன பாடுகள், என்ன பிரச்சனைகள், என்ன போராட்டம் வந்தாலும் என் பிள்ளை எனக்காக கடைசி வரைக்கும் நிற்கும் அப்படிங்கிற ஒரு அறிவு தேவனுக்கு உண்டா உங்களை குறித்து? இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் கவனம் செலுத்துவோம். நான் தேவனால் அறியப்பட்டிருக்கிறேன். எப்படி அறியப்பட்டிருக்கிறேன்? என் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வழியை சொல்லிக் கொடுப்பேன் என்று தேவன் என்னை அறிந்திருக்கிறார். எனக்கு சொல்லுவதையெல்லாம் நான் செய்வேன் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆம், என்ன பாடு வந்தாலும் என் பிள்ளை என்னை விட்டு போகமாட்டான்னு அறிந்திருக்கிறார். இதற்கு இன்னொரு பகுதி உண்டு. இது உருப்படாது, என்ன சொன்னாலும் தேராது, அப்படி அறிந்திருக்கிறாரா? போதகர்களாகிய நாங்களே சிலரை பற்றி அப்படி அறிந்திருக்கிறோம். என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் ஜெபத்துக்கு வரமாட்டாங்க. சில ஆட்களை குறித்த அறிவு அப்படித்தான். இவங்கெல்லாம் என்ன பிரசங்கம் கேட்டாலும் திருந்த மாட்டாங்க. இந்த அறிவு ஏன் வந்துச்சுன்னா, கேட்டு கேட்டு நீங்கள் அப்படி நடந்ததுனால. ஆண்டவருக்கு அப்படி வந்துடக்கூடாது. உங்களை குறித்து ஆண்டவர் நல்லா அறிந்திருக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனும் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் என்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆபிரகாமை நீர் அறிந்திருந்தது போல, தாவீதை அறிந்திருந்தது போல, பவுலை அறிந்திருந்தது போல எங்களை நீர் அறிந்திருக்க வேண்டும் என்று எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.